நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மிஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
எதுக்காக இது பண்ணுறாங்க?
நடத்தவில்லை சேர்மன் அவர்கள். என்ன இப்போ இந்த வர மழை காலத்தில் வந்து இப்போ மீட்டிங் வந்து இன்றைக்கி தான் வந்து அலர்ட் பண்ணாங்க.
ஏய், நீ கீழே இறங்கு.
அவசர கூட்டத்துக்கு வந்து அவங்க அவசர கூட்டம் கூப்பிட்டு இது மாதிரி வந்து 27 டிஸ்ட்ரிக்டில் வந்து சிஎம் வந்து என்ன பண்ணாங்கன்னா அலர்ட்டாக இருங்க மழை காலத்தில் அப்படின்னு. இந்த அம்மா வந்து சேர்மன் வந்து ஒரு அவசர கூட்டமே போடலை, இன்றைக்கி மட்டும் போட்டாங்க. போன மாதம் கூட்டமே நடத்தலை. போன மாதம் கூட்டம் நகரமன்ற தலைவர் அலுவலகத்துக்கே வரதில்லை. இந்த ஒரு 32 மாசமா அலுவலகத்துக்கே இந்த அம்மா வரதில்லை. என்ன டைமுக்கு வராங்க, எந்த டைமுக்கு போகிறாங்க, மக்களே இவங்க சந்திக்கிறதில்லை. அதே மாதிரி கவுன்சிலர்கள் எங்களையும் வந்து இந்த அம்மா மதிக்கிறதுல என்ன டைமுக்கு வராங்க, என்ன டைமுக்கு போகிறாங்கன்றது இந்த 32 மாதமாகவே யாருக்குமே தெரியாது. அது ஒன்று. எந்த ஒரு இது இப்போ ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்கன்னா, இப்போ ஒரு மீட்டிங் நடத்தி அஜெண்டா வந்து எந்த ஒரு 24 கவுன்சிலருங்க இவங்க வந்து யாருமே கூப்பிடுறதில்லை. கூப்பிடாமையே இவங்களே வந்து ஒரு மீட்டிங் நடத்திக்கிட்டு இவங்களே அஜெண்டா எல்லாருக்கும் பாஸ் பண்ணிக்கிட்டு இவங்களே பண்ணாங்க. எந்த ஒரு கவுன்சிலரும் இவங்க மதிக்கிறதே இல்லை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, 3 ஆண்டு காலமாக கவுன்சிலர்களுக்கு வரவு செலவு கணக்கே இவங்க வந்து எக்காரணத்தை கொண்டு யாருக்குமே கொடுக்கறதில்லை, அதிகாரிகளும் கொடுக்கறதில்லை. இவங்க சேர்மனை கேட்டால் நாங்கள் கொடுக்குறோம் கொடுக்குறோம்னாங்காட்டி இந்த 3 வருடம் இந்த 2.75 வருடமாக இவங்க வரவு செலவு கணக்கே எங்களுக்கு வந்து இது வரைக்கும் பண்ணலை. இதில் வந்து நிறைய தவறுகள் நடந்திருக்கு. இந்த பொன்னேரி நகராட்சியில் நிறைய தவறுகள், அது சேர்மன் பண்ணுறாங்களோ இல்லை அதிகாரி பண்ணுறாங்களோ நிறைய தவறுகள் நடந்திருக்கு. எங்களுக்கு வரவு செலவு கணக்கே இது வரையும் கொடுக்கல. பொது நிதியில பல கோடி வந்து எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ வேலைகள், என்ன வேலைகள், அதுவும் எங்களுக்கு கணக்கு கொடுக்கல. இது வரையுமே என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்களோ எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. இந்த புயல் எச்சரிக்கைக்கு வந்து இந்த முன்கூட்டியே இவங்க வந்து நமக்கு நடவடிக்கை எடுத்து கவுன்சிலர்களை கூப்பிட்டு என்ன என்ன நடவடிக்கை எடுக்கணும்ட்டு எல்லா கவுன்சிலரும் கூப்பிட்டு இந்த அம்மா சேர்மன் வந்து ஒரு ஆய்வு நடத்தணும். அந்த ஆய்வை வந்து இந்த அம்மா இதுவரையுமே நடத்தலை. சிஎம் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து இருக்கிற 32 டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு கலெக்டரை பார்த்து சிஎம் வந்து மீட்டிங் போட்டு எல்லாமே பண்றாரு. இந்த அம்மா எக்காரணத்தை கொண்டு இங்கே மக்களை வந்து இந்த அம்மா சந்திக்கிறதில்ல, மக்களை பற்றி கவலைப்படுறதில்ல. இந்த நகராட்சி மக்களை வந்து யாருமே சந்திக்கிறதில்ல. எந்த ஒரு கவுன்சிலரையும் வந்து இந்த அம்மா வந்து ஒரே ஒரு வார்த்தை கூட கேட்கறதில்ல. நான் உண்டு, நம்ம நகராட்சி உண்டு, தன் உண்டு, தன் பதவி உண்டுன்றான்னு இருக்கிறாங்க. இந்த அம்மா நம்ம ஹிட்லர் ஆட்சி நடத்தாம நடத்திட்டு இருக்கிறாங்க. நாலாவது வந்து கவுன்சிலர் கலந்து கொள்ள ஆலோசிக்கிற யாருமே இல்லை. 2 மாதமாக நகரமன்ற கூட்டம் நடத்தலை. இந்த கூட்டத்தை வந்து நாங்கள் வந்து ஒட்டுமொத்த கவுன்சிலர்ன்றது ஒரு 18 கவுன்சிலர்கள், 16, 15, 16, 18 கவுன்சிலர்கள். இதெல்லாம் கட்சிக்கு அப்பாற்பட்டது. திமுக, அதிமுக, சுவைச்சை கவுன்சிலர்கள் அனைத்து 18 கவுன்சிலர்களும் நாங்கள் இந்த நகராட்சியை புறக்கணிக்கிறோம். ஏன்னா 14 பேர் இருந்தால் தான் இவங்க வந்து அந்த ஜியோ பாஸ் பண்ண முடியும். இவங்க 6 பேரோ 8 பேரோ வச்சுன்னு ஜியோ பாஸ் பண்ணுற இந்த கூட்டத்தை வந்து நாங்கள் ஒட்டுமொத்த கவுன்சிலராக நாங்கள் புறக்கணிக்கிறோம்.
நீ வந்து காரம் எடுத்துன்னு வந்திருப்ப, காரமா நல்லா இருக்கும்.
யாரு?
நான் சொன்னேன்
யாரு?
இந்த திட்டம்லாம் யார் ஆர்டர் பண்றது? வடை, சாம்பார் வடை அதுக்கு முன்னாடி ஒரு
ஹலோ, இந்த நகராட்சியில் இருக்கேன், வரேன்.
ஏதோ செட்டிங் மாதிரி
ஆ சரி சரி.
பாஸ்கரண்ணா, இன்னும் ஸ்டார்டே ஆகல.
ம்.
பாஸ்கரண்ணா, பாஸ்கரண்ணா, இன்னும் ஸ்டார்டே ஆகல. ஆணையர் என்னதான் ஒரு ஸ்கிரிப்டா இருந்தாலும் ஒரு மனசாட்சி வேணாமா?
ம்.
அம்மா,
பொருள் எண் 15.
27 கவுன்சிலர், ஒருத்தர் இறந்துட்டாங்க.
பொருள் எண் 35.
27 கவுன்சிலர்ல 26 தான். 26ல 9 பேர் உள்ள இருக்கிறாங்க. மிச்சம் 13.
பொருள் எண் 40.
சிறப்பு வரைக்கும் எட்டு வராது, பத்து வராது.
பொருள் எண் 42.
சொந்த கையெழுத்து போட்டாங்க. கவிதா விஜய்க்கு ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க அவங்க ஃபேமிலி.
பொருள் எண் 43.
இல்லை, அங்கே நம்ம சொசைட்டி பக்கத்தில் வச்சுக்கலாம் சார்.
ஆஹா, நீ இந்த ரோட்ல எங்கேயுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்ற.
அது அங்கே வச்சுக்கலாம். டிஎஸ் சொசைட்டி ரேஷன் கடை குடோடு நம்ம புது தாலுகா ஆஃபீஸ்.
எங்க சொசைட்டி எங்க இருக்குது? அங்கேயா தாலுகா ஆபீஸ் சொல்ற?
இறங்கு சார், இருக்கு, இறங்கு இருக்குது சார் அங்கே.
சரி.
அவரை நீடுழி வாழணும், மக்கள் பணியில முன்னணியில நிக்கிறாரு. அதான் சொன்னாரு. சூறாவளி பயணம் அதெல்லாம் தான் இங்க வந்து ஹைலைட் பண்ணாரு. எல்லாருமே அன்னைக்கு அந்த டேட்டை நான் வந்து டாக்டர்னால புஸ்தகத்தில் அந்த டேட்டை ரெகுலராக எழுதிட்டே இருப்பேன். அந்த நாள் வரைக்கும் நான் வணங்குற ஆண்டவன் வேண்டிக்கிட்டே இருப்பாங்க, நல்லா இருக்கணும். அது கல்யாண நாளாக இருக்கட்டும், பிறந்த நாளாக இருக்கட்டும். அதனால அவர் நல்லா அவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட துணை முதல்வர் வந்து நல்லா இருப்பாரு. எல்லாருடைய ஒத்துழைப்போட உங்களுக்கு சிறப்பான பணிகள், எல்லா பணிகளும். இப்போ நான் ஒரு மார்னிங் ஒரு கலெக்டர் ஐஏஎஸ் டாக்டர் ஐஏஎஸ் வந்து ரெஸ்பெக்டட் ஆனந்த் வந்தார். அவர் கேட்டார், எப்படி மேடம் இருக்கு அப்படின்னாரு. நாங்கள் எல்லாம் இப்போ கம்ப்ளீட் ஸ்டேஜில் இருக்கோம் சார் அப்படின்னு அந்த மாதிரி கேட்டார். அந்த உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு வியத்தகு ஒரு பணி வந்து நான் வந்து முன்னாடியே நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம அதை பார்க்குறோம். பார்த்துட்டு அதில் டவுட்ஸை நம்ம பென்சிலை நீங்கள் எழுதிட்டு வந்து இங்கே கேட்கலாம். என் கவுன்சிலர்ஸ் எல்லாம் வந்து ஆக்டிவ் கவுன்சிலர்ஸ் தான். அதனால வந்து முடிச்சிடலாமா? நன்றி.
இது பண்ணு.
இங்கே வந்து ஒருத்தருக்கு நம்ம ஹானர் பண்ண போகிறோம். வாப்பா.
ஒரு கவுன்சிலர் கணக்கில் எத்தனை பேர் இருந்தால் நீங்கள் வந்து சப்ஜெக்ட் பாஸ் பண்ண?
ரிசல்ட் 9 பேர் போட்டாங்க. அதில் 5 பேர் இருந்தாங்க. தீர்மானம் பாஸ் பண்ணிட்டாங்க.
14 பேர் இருந்தாலும் பாஸ் ஆகும். நானே பண்ணேன். 9 5 பேர் இருந்தால் பாஸ் ஆகும். நான் நிறைய கொடுக்குறேன்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.